பிரிந்த அதிமுக ஒன்று சேர்ந்தா மட்டும்தான் வெற்றி அடைய முடியும் நேற்று ஓபிஎஸ் சொல்லியிருக்காங்க. அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஒன்று சேர்ந்து இந்த
அதாவது அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணையணும் என்கிறது தான் எங்களுடைய கருத்து. அதை தான் அவரும் சொல்லியிருக்காரு.
ஆனா அவர் தேசிய கட்சிகளோட கூட்டணி வைக்க மாட்டேன், யாரும் வைக்க மாட்டேன் இபி சொல்லியிருக்காங்க.
இபிஎஸ் சொல்றதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. அதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் பதில் சொல்லுவாங்க.
40 தொகுதிகளும் திமுக ஜெயிச்சிடும் அப்படின்னு திமுக பிரச்சார பொதுக்கூட்டங்களில் சொல்றாங்க.
திமுக தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றாம மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. அவர்கள் எப்படியாவது மக்களை ஏமாற்றி பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று விடணும்னு நினைக்கிறாங்க. அதை தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயம் விடமாட்டார்கள்.
கூட்டணி குறித்து கூட்டணி நம்பி உங்க கூட்டணியில
கூட்டணியெல்லாம் முடிவான பிறகு நாங்களே உங்களுக்கு எல்லாத்தையும் தெரிவிக்கிறோம்.
பாஜக.
விஜயின் அரசியல் பயணம் இந்த நாடாளுமன்ற தேர்தல் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா?
அது தேர்தல் முடிவுகள் தான் வெளிப்படுத்தும்.
தமிழகம் முழுவதும் மீனவர்கள் போராட்டம் பண்ணிட்டு இலங்கை அரசு, ஆனால் மத்திய அரசு எந்த ஒரு அறிவிப்புமே அவங்க சொல்லலை.
தமிழக மீனவர்களுக்காக திரு ஸ்டாலின் அவர்கள் வாக்குறுதியில அவர்கள் பிரச்சனைகள்லாம் தீர்த்து வைப்போம் அப்படின்னு சொன்னாரு. அதை தீர்த்து வைக்கணும்னா அவர் மத்திய அரசோடு பேசி உரிய நடவடிக்கைகளை எடுக்கணும்.